ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம Mexico வில் இருக்கிற MexicoCity யில் இருக்கோம். அப்போ ஒரு கேபிள் கார், நம்ம ஊரில் கேபிள் பஸ் எப்படி சொல்லுவாங்க, கேபிள் கார் கேபிள் பஸ் எப்படி என்ன சொல்லுவாங்க இல்லைங்களா? இது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்காக விட்டுருக்க கேபிள் காருங்க. ஒரு 7 பெசோஸ் டிக்கெட் தாங்க. 10 கிலோமீட்டர்ஸ் தூரம் இருக்கும். ஸோ நம்ம 7 பெசோஸ் வாங்கிட்டு ஆன்போர்ட் பண்ணிக்கலாம். 7-10 கிலோமீட்டர்ஸ் நம்ம அப்படியே போய் வந்துக்கலாம். தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா மலை, அந்த மலை மேலே வரையும் போயிட்டு வருதுங்க. இதுவே நம்ம ஊரில் இருந்தால் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்காக விட்டுருக்காங்க. இதே மாதிரி நம்ம ஊரில் இருந்தால் நல்லாயிருக்குன்னு யோசிச்சிங்களா? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பாருங்கள், இந்த போய் வர இவ்வளோ தூரமும் ரொம்ப அழகான சீனிக்கான ரூட்டு தான் இது. அதுவும் பப்ளிக்காக விட்டுருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்கள். இது டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, பட் அவங்களோட பொதுமக்கள் போயிட்டு வரணுன்றதுக்காக இவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ சீப்பாக ஒரு 7 பெசோஸ், நம்ம ஒரு காசுக்கு 30 ரூபா தான் இருக்கும். அதுக்கே இவ்வளோ அழகான ஒரு டிரான்ஸ்போர்ட்டை கொடுத்துருக்காங்க.